இதெல்லாம் இருக்கட்டும், ஒரு பக்கம் சோஷியல் ஆக்டிவிஸ்ட் பிரசன்ட் எல்லாம் இருக்கட்டும், அப்படியே பேக் போகும்போது நிறைய குரல்கள் எழ ஆரம்பிச்சிச்சு. Chitra VKS matrimony case, Chitra VKS matrimony scam, Chitra matrimonial fraud, இப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு டேக்ஸ் எழ ஆரம்பிச்சது. தென் I started researching, என்ன அப்படி என்ன தாங்க இவங்க என்ன அப்படின்னு உள்ளே போகும்போது ஃபுல்லாக பண்ணும்போது அப்புறம் தான் ஒரு விஷயம் தெரியுது. 2016க்கு அப்படியே நம்ம பின்னாடி போகணும். சரி, இவரை ஒருத்தரை மட்டும் ஏமாத்திட்டாங்களா, ஏமாற்றி அதோட நிறுத்திட்டாங்களா அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல வந்து கிடையவே கிடையாது. லிஸ்ட் அப்படி பெருசாக போதும். மொத்தம் ரிப்போர்ட் பண்ணப்பட்டது போலீஸ் ரிப்போர்ட்டில் வந்து 10 ஆண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் வெவ்வேறு கார்னர்ஸ் ஆஃப் தமிழ்நாட்டிலிருந்து. முதல்ல இந்த பாலமுருகன் நான் சொன்னேன் இல்லையா, சேலம் எடப்பாடி, அடுத்தது நாமக்கல் சந்தோஷ்குமார், அடுத்தது நாகப்பட்டினம் ராமச்சந்திரன், அடுத்தது சென்னை விஜய் அமுதன் வெங்கடேசன், ஊட்டி கதிரவன் கணேஷ், பெங்களூர் அருண்குமார், கிருஷ்ணகிரி விஜய் நெல்லை இசக்கி முத்து.
அப்பா,
மூச்சு விடுதலை என்னாலே படிக்கும்போது அப்படிதான் இருக்கு. டிக்டாக்லேருந்து தான் மொத்த இந்த கும்பலும் யூடியூபுக்கு வந்தது. ஓகே, வரும்போது நாகலாபுரம் சுகந்தி அப்படிங்கிற பர்சனும் அவங்களுக்கு வந்துட்டு அப்போது பார்த்தோன்னா 34 வயசு, அவங்களும் இந்த தஞ்சாவூர் மருங்குளம் திவ்யா இவங்களுக்கும் ஒரு தொழில் போட்டி நடந்தது. கேவலமான தொழில் போட்டி. என்னென்னா தொழில் போட்டி, நீ ஏன் வந்து அதிகமாக எக்ஸ்போஸ் பண்ணுறியா, நான் அதிகமாக எக்ஸ்போஸ் பண்ணுறேன், நீ அதிகமாக கெட்ட வார்த்தை பேசுறியா, நான் அதிகமாக கெட்ட வார்த்தை பேசுகிறேன்னா.
இதுல தொழில் போட்டி வேற. இதையெல்லாம் சொல்றது திவ்யா.
திவ்யா, ஆமாம், இதெல்லாம் சொல்கிறது திவ்யா.
சரி, யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி செய்ய சொன்னா இந்த மாதிரி செய்யறதும் தவறு தானே. திவ்யாவும் அந்த
அதுதான் சொல்ல வந்தேன் நான். 12, 18 வயசு கீழே காசு வாங்கிட்டு தான் வந்தாங்க. நம்ம நீ 18 வயசு கீழே இருக்க பசங்களை என்ன இருந்தாலும் நீ ஒரு செக்ஷுவல் இதுக்கு இன்வால்வ் பண்ணுறது தப்பு தான். ரெண்டாவது, சொசைட்டிக்கு அகேன்ஸ்டாக இவ்வளோ சீர்கேடான விஷயம் பண்ணுற, நீ பண்ணுறது தப்பு தானேன்னு கேட்கும்போது அவங்க ஸ்டார்டிங்லேருந்து இப்போ அரெஸ்ட் ஆன வரைக்கும் அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன சித்ரா வேணும்னே என்னை மாட்டி விட்டுட்டா, என்னை வந்து சுகந்தி வேணும்னே மாட்டி விட்டுட்டா, அவங்க அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா பெட்டு படத்தில் நடிக்கிறவங்களாம் நீங்கள் ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? நான் ஒரு ஆக்டர், காசு கொடுத்தா கண்டென்ட்டுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன். சித்ரா ஒன்று சொல்லியிருப்பாங்க, திவ்யாவோட ஃபோனை நான் பிடுங்கிட்டு வந்துட்டேன்ற மாதிரி ஒன்று சொல்லியிருப்பாங்க. அவங்க அதுக்கு சொல்கிறாங்க, வீடியோவில் ஆமாம் நடிச்சது எல்லாமே நான் தான், அதே வீடியோ என் ஃபோனில் வச்சுக்கிறதுக்கு நான் என்ன அந்த அளவுக்கு முட்டாளான்னு கேட்டிருப்பாங்க. அங்கே திவ்யா எவ்வளோ கேவலமான ஸ்மார்ட்னஸ் இது ஆக்சுவலி. அதையும் தாண்டி அவங்க ஒன்று சொல்லுவாங்க, எங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பிளான் கூட இருந்துச்சு அப்படின்னு. என்னங்க பிஸ்னஸ் பிளான் இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்டோன்னா அந்த இடத்துல இல்லை இந்த மாதிரி பான் வீடியோஸ் அது இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் இதெல்லாம் போனால் காசு சம்பாதிக்க முடியல, க்ரோமில் நாங்கள் தனியாகவே ஒரு பான் வெப்சைட் ஆரம்பித்து அதில் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணோம்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். சிறப்பு விருந்தினராக நம்மிடையே advocate priyadarshini வந்திருக்காங்க. சித்ரா திவ்யா வழக்கை பற்றி கருத்துக்களையும் ஒப்பீனியன்ஸையும் நம்ம அவங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நம்ம இப்போ எனக்கு தெரிஞ்ச I think ஸ்டோரிக்குள்ளே போவானான்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் மக்கள் பார்த்து பார்த்து டயர்டாக இருப்பாங்க. அந்த ஸ்டோரியை என்ன நடந்தது, எதனால் கம்ப்ளைண்ட்ஸ் நடந்தது, அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிடலாம். ஸ்டோரி எல்லாருக்கும் தெரியும். சரி, ஓகே, நம்ம அதுக்கு பின்னாடி போவோம். ஏங்க ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அவங்களே எப்படிங்க உள்ளே போய் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதான் சொல்லுவாங்களே, தவளை தன் வாயால் கெடும் ஒரு பக்கம், மற்றவங்களுக்கு குழி விரித்து குழி தோண்டி உள்ளே போட்டு மூடிலான்னு பார்த்தாங்க, இவங்களும் அப்படி ஜாலியாக போய் உள்ளே விழுந்துட்டாங்க அந்த இடத்துல. சரி, யார் தான் இவங்க? நம்ம இந்த ஸ்டோரி எல்லாம் அப்பாட்டு வச்சிடலாம், லீகலாக போவோம். யார் இவங்க என்னதான் அப்படின்னு பார்த்தோன்னா, யார் இந்த சித்ரா, யார் இந்த திவ்யா, ஆமாம்
திவ்யா, அவங்களுக்கு பின்னால என்னென்ன வழக்குகள் இருக்கு
வர்சஸ் போயிடலாம். எனக்கு இன்னொன்று என்னன்னா, இங்கே நான் மக்கள்கிட்ட சொல்லிக்கிற விஷயம் என்னன்னா, தயவு செஞ்சு I think we should stop Divya கள்ளச்சின்னு address பண்ணுறதா நினைக்கிறேன். ஏன்னா கள்ளச்சி அப்படிங்கிறது அவங்களோட காஸ்ட்டாக பார்க்கப்படுது அந்த இடத்துல. ஓகே, அது இருக்கும் போது அது எப்படி ஆகுதுன்னா, மேபி அவங்க அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு விஷயமாகவும் அது மேபி எடுத்துருக்கலாம் அந்த இடத்துல. ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயம், நான் பாரு இப்படி இருக்கேன், நான் இது பண்ணுறேன் அப்படின்னு கூட அவங்க அந்த இடத்துல எடுத்துருக்கலாம். ஸோ I think வந்து இப்போ அது என்ன ஆகும்னா, அது நம்மளே சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஒரு ரோடு ஸ்ட்ரீட்லேயே வந்துட்டு யாராவது ஒரு ஜாதி பேர் கொண்ட ஒரு விஷயம் இருந்தால் அதெல்லாம் நீக்கணும்னு சொல்கிறோம். ஸோ இது சமூகத்தில் நம்ம இருக்கும்போது திவ்யா சித்ரா அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போகலாம்னு நினைக்கிறேன். சரி, யார் தான் இந்த சித்ரா? சரி, ஃபஸ்ட்டு அப்படி வரும் என்ன, சரி சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டுன்னு தன்னை சொல்லிக்கிறாங்க, அப்படிங்கிறாங்க இப்படிங்கிறாங்க, அது எல்லாமே ஓகே. அவங்க நிஜமாவே மாறிட்டாங்களா, அது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம இதை எப்படி கொண்டுட்டு போகலாம் இப்போ அப்படின்னா, இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், சோஷியல் ஆக்டிவிஸ்ட் ப்ரெசென்ட் எல்லாம் இருக்கட்டும், அப்படியே பேக் போவோம். போகும்போது நிறைய குரல்கள் எழ ஆரம்பிச்சிச்சு. Chitra VKS matrimony case, Chitra VKS matrimony scam அப்படின்ற ஒரு சித்ரா மேட்ரிமோனியல் ஃப்ராடு இப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு டேக்ஸ் எழ ஆரம்பிச்சது. தென் I started researching, என்ன அப்படி என்ன தாங்க இவங்க என்ன அப்படின்னு உள்ளே போகும்போது ஃபுல்லாக பண்ணும்போது அப்புறம் தான் ஒரு விஷயம் தெரியுது. 2016க்கு அப்படியே நம்ம பின்னாடி போகணும், சரிங்களா? 2016 பின்னாடி போனோம் அப்படின்னா, இந்த சித்ரா அவங்க பொண்ணு ஸ்ருதி, அந்த ஆடி போன ஆவணி மூவியில் நடித்த அந்த பொண்ணு ஸ்ருதி, அப்போ 21 வயசு சித்ரா. அண்ட் then அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு பிரசன்ன வெங்கடேஷ், தம்பி வந்து சுபாஷ், இந்த 4 பேரும் கேஸில் உள்ளே போயிட்டு வந்தாங்க. 2018 அரெஸ்ட் பண்ணப்பட்டு நான் சொல்கிறேன் அந்த செக்ஷன்ஸ்லாம் உள்ளே போயிட்டு அவங்க வந்து வெளியே வந்தாங்க. ஓகே, சரி, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஐடென்டிட்டியை மறைக்கிறாங்க. அதாவது இந்த ஸ்ருதி வந்து மைதிலி வெங்கடேஷ் அப்படிங்கிற பேர்லையும், இந்த சித்ரா வந்துட்டு அமுதா வெங்கடேஷ் அப்படிங்கிற பேர்லையும் அந்த இடத்துல இருக்காங்க. இருந்துட்டு இந்த ஏங்க விகேஎஸ் மேட்ரு, ஏன் விகேஎஸ் மேட்ரிமோனி விகேஎஸ் மேட்ரிமோனின்னு சொல்கிறோம் அப்படின்னா, விகேஎஸ் மேட்ரிமோனியில் தான் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஓகே, ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணிவிட்டு இவங்க நம்ம என்ன பண்ணுவோம், ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி அவங்க அப்லோட் பண்ணும்போது 2016 இவங்க வந்து ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி பண்ணுறாங்க. இதுதான், இது என்ன ஆகுதுன்னா 2018 இவங்க எல்லாம் மொத்தமாக கூண்டோட சிக்கிறாங்க. ஒரு விஷயம். அடுத்தது வந்துட்டு எவ்வளோனா 2 கோடி ரூபாய் ஏமாத்திருக்காங்க. 2 கோடி 2 கோடி 50 லட்சம்ன்றாங்க. அவ்வளோ ரூபாவை ஏமாத்திருக்காங்க. என்னங்க ஏமாத்திருக்காங்களா, என்ன அப்படி யார்கிட்ட ஏமாத்துறாங்க அப்படின்னு நம்ம அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா தான் இந்த இடத்துல பாலமுருகன் அப்படிங்கிற ஒரு பர்சன், அவர் தான் ஃபஸ்ட்டு பர்சன் ஃப்ரம் ஜெர்மனி. அவரோட சொந்த ஊர் வந்து சேலம் எடப்பாடி. அந்த பர்சனோட அந்த பர்சன் கிட்ட மொத்தமாக 45 லட்ச ரூபா ஏமாத்திருக்காங்க த்ரூ மேட்ரிமோனி, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி. சரி, என்ன கணக்கு அந்த 45 லட்ச ரூபா அப்படின்னு அது வெளியே வந்தோன்னா அதுதான் கொஞ்சம் எக்ஸ்பிளிசிட்டாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா வந்துட்டு இவங்க அவரை பார்க்க யூகே போகிறது, அவர் அங்கேருந்து கோயம்புத்தூர் வர்றது, இதுக்கான செலவுகளும் அவர் பண்ண விஷயம். அடுத்தது வந்துட்டு என்னன்னா, சரி ஓகே, எல்லாருமே ஒரு ஆப்குள்ளே வரும்போது மேட்ரிமோனியல் ஆப்பில் எதுக்காக வருவாங்க? கல்யாணத்துக்காக தான் வருவாங்க. அப்படி வரும்போது சரிங்க நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கு முன்னாடி என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது சித்ரா அங்கே சொல்லப்பட்ட கதைகள் என்னவா இருக்குது அப்படின்னா, இல்லை எனக்கு வந்துட்டு இந்த லைட்ஸு இந்த விஷயம் எல்லாம் எனக்கு ரொம்ப அலர்ஜி, ஸ்கின் பர்ன் ஆகிடும், எனக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின், அதனால ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபிஸ் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடலாம், ஃபோன் ரேஸும் எனக்கு ஒத்துக்காது, பட் ஆனால் என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் காதலின் பெயரில் அதெல்லாமே ஒத்துக்கிட்டாரு போல். ஐ மீன் ரொம்ப கேள்விகள் கேட்கல போல. சரி ஓகே, நமக்குள்ளே என்கேஜ்மெண்ட் ஆச்சுன்னா ஓகே, நமக்குள்ளே அஃபிஷியலாக அது போய் சொசைட்டிக்கு நிரூபிக்கணும் அப்படி இப்படிங்கிறத யோசிக்கலையே என்னவோ தெரியல அவர் அந்த இடத்துல. சரி ஓகே என்கேஜ்மெண்ட்டும் ஆகுது, சரி என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுமா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நாங்கள் கேட்கும்போது அங்கே என்ன சொன்னதாக சொல்லப்படுது அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு ஆல்ரெடி பிரெயின் டியூமர் இருந்து நான் ரெக்கவரி ஃபேஸ் ஆஃபில் இருக்கேன், எங்கள் அம்மா ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, ஸோ அது ரெக்கவரி ஆகிட்டதுக்கப்புறம் மேரேஜ் போகலாம் அப்படிங்கிறது, அதுக்காக எல்லாமே வாங்கப்பட்ட பணம் தான் இந்த 45 லட்சம் ரூபாய். ஓகே சரி, இவரை ஒருத்தரை மட்டும் ஏமாற்றிட்டாங்களா, ஏமாற்றி அதோடு நிறுத்திட்டாங்களா அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல வந்து கிடையவே கிடையாது. லிஸ்ட் அப்படி பெருசாக போது மொத்தம் ரிப்போர்ட் பண்ணப்பட்டது போலீஸ் ரிப்போர்ட்டில் வந்து 10 ஆண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் வெவ்வேறு கார்னர்ஸ் ஆஃப் தமிழ்நாட்டிலிருந்து. முதல்ல இந்த பாலமுருகன் நான் சொன்னேன் இல்லையா, சேலம் எடப்பாடி, அடுத்தது நாமக்கல் சந்தோஷ்குமார், அடுத்தது நாகப்பட்டினம் ராமச்சந்திரன், அடுத்தது சென்னை விஜய் அமுதன் வெங்கடேசன், ஊட்டி கதிரவன் கணேஷ், பெங்களூர் அருண்குமார், கிருஷ்ணகிரி விஜய், நெல்லை இசக்கி முத்து.
அப்பா,
மூச்சு விடுதலை என்னாலே படிக்கும்போது அப்படிதான் இருக்கு. இது ஏதோ காலையில் உட்காந்து
இவங்க எல்லாரையுமே என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிறேன், திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இடைப்பட்ட காலத்துல சில காரணங்களை சொல்லி காசு வாங்குறது.
த்ரூ, ஆமாம், இந்த 2 வருஷத்தில், ஆமாம் 2 வருஷத்தில் த்ரூ மேட்ரிமோனி ஏமாற்றிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது இவங்களுக்குள்ள என்ன ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாமே ஐடி டெக்கி, ஐடிஐ சார்ந்தவங்க எல்லாருமே. ஏன் அவங்கள சூஸ் பண்ணாங்க அப்படின்னா மணி ஃப்ளோ இருக்கும்ல நல்லா. ஸோ இப்படி ஏமாற்றப்பட்டாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க மாட்டிக்கிறாங்க. மாட்டி கிரைம் நம்பர் 2/2018 உள்ளே போயிட்டு வராங்க. எந்தெந்த செக்ஷனில் உள்ளே போயிட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, கூண்டாஸ், ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணுறதுக்கு கூண்டாஸ் போடுவாங்க. கூண்டாஸ் மொதல் விஷயம். ரெண்டாவது section 66A of information technology act. இது வந்து சென்டிங் அஃபென்சிவ் மெசேஜஸ், அதாவது இதுக்கு பனிஷ்மெண்ட் 3 வருஷம் அண்ட் ஃபைன். அதாவது ஃபோனில் வந்து இவங்க வந்து சொல்லப்பட்ட ஆண்களுக்கெல்லாம் நியூடாக பிக்சர்ஸ் அனுப்புறது, ஃபோட்டோஸ் அனுப்புறது, அந்த மாதிரி விஷயத்துக்கான செக்ஷன் 1. ரெண்டாவது 420 சீட்டிங்கும் இதில் இருக்குது, 7 years and then fine. அடுத்தது வந்து பார்த்தோன்னா 406 criminal breach of trust, அதாவது ஒருத்தவங்களை சத்தியம் கொடுத்து நம்ப வச்சு ஒரு நம்பகத்தன்மையில் ஏமாத்துறது, கிரிமினல் மோட்டிவோட ஏமாத்துறது. இங்கே கிரிமினல் மோட்டிவ் தானே இது. ஸோ அதுக்கு பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 3 years and fine. இன்னொரு செக்ஷன் என்ன சொல்லப்படுது அப்படின்னா criminal conspiracy 120B of IPC. இது எல்லாமே ஐபிசி, அப்போ ஐபிசி தான் நமக்கு இருந்தது. ஸோ இதுக்கான punishment minimum 2 years to maximum life imprisonment. Criminal கான்ஸ்பரசினா என்னன்னா கூட்டாக சேர்ந்து ஒரு சதி திட்டம் தீட்டி ஒரு குற்றத்தை வந்து பண்ணுறது. அப்போ இவங்க என்னன்னா இங்கே கூட்டாக தானே சேர்ந்து ஒரு சதி திட்டம் தீட்டியிருக்காங்க.
ஏன்னா இந்த கிரிமினல் கான்ஸ்பிரசிலாம் எதுக்காக போடுவாங்கன்னா இந்த கொலை கொள்ளை இதுக்கெல்லாம்
இவங்க கூட்டு வந்து இவங்க மகள், அவ்வளோதான். இவங்களுக்கு ஓகே.
4 பேருமே ஃபேமிலியே 4 பேருமே. ஏன்னா கிரிமினல் கான்ஸ்பிரசிலாம் என்னன்னா மேக்ஸிமம் பார்த்தோன்னா இந்த கிரிமினல் ஆக்ட்ஸுக்கு தான் வரும். கிரிமினல் ஆக்ட்ஸ் மீன்ஸ் இதுவும் கிரிமினல் ஆக்ட் தான். அதாவது ரொம்ப சிவியராக இந்த கொலை கொள்ளை எல்லாம் கூட்டாக சேர்ந்து திட்டமிட்டு தீவிரவாத செயலில் வருவாங்கல்ல, அந்த செக்ஷனும் இதில் உள்ள இன்க்ளூட் ஆயிருக்கு. ஸோ இந்த எல்லா செக்ஷன்ஸ்லையும் அவங்க உள்ளே போயிட்டு வந்தாங்க. வந்து ஒரு 1.5 வருஷம் கழிச்சு சித்ரா என்ன பண்ணுறாங்கன்னா ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. என்னென்ன போடுறாங்கன்னா, இந்த ஆன்லைனில் இருக்க எல்லாரும் என்னை ரொம்ப வசப்பாடுறாங்க, நிறைய தகாத வார்த்தைகளால் பேசுகிறாங்க, இவங்க என் அம்மாவே இல்லை அப்பாவே இல்லை வாடகை தாய் தந்தைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, கோயம்புத்தூர் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு இது என்னென்னு பார்த்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பெட்டிஷனை ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. ஆர்டர் போட்டு கோயம்புத்தூர் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் பேரில் ஸ்ருதியை வந்து கூப்பிடுறாங்க. நீங்கள் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க வாங்க அப்படின்னு சம்மன் கொடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முடிச்சுட்டு வெளியே வந்து ப்ரெஸ்ஸில் அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து வாடகை தாய் தந்தைன்னுலாம் சொல்கிறீங்க, எங்களை எங்கேருந்தோ தூக்கிட்டு வந்தாங்கன்னு சொல்கிறீங்க, எவ்வளோ மனசு பாடுபடும், இவங்க தான் என்னை 10 மாதம் சுமந்து பெற்ற அம்மா அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஏன் இதை நான் இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, நிறைய பேர் இவங்க வாடகை தாய் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வாடகை தாய் பெத்த தாய் அது எல்லாமே செகண்டரி, பட் குற்ற செயலில் ஈடுபட்டது தான். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அப்படி இருந்தவங்க ஏன் மாறி இருக்கக்கூடாதா, இவங்க நிஜமாவே சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டாக இருக்கக்கூடாதா, Makkal Paarvai charitable and educational trust பேரில் தான் யூடியூப் வச்சிருக்காங்க, அதுவே அன்ரெஜிஸ்டர்ட் கடைசியில். இதெல்லாம் யோசிச்சு அதுக்கப்புறம் நான் அதில் ஒரு ரிசர்ச் பண்ண போகும்போது தான் தெரிஞ்சது, அந்த மாதிரி ஆன்லைனில் எந்த ஒரு ரெக்கார்ட்ஸும் கிடையாது ஒரு பக்கம் பார்த்தா. ரெண்டாவது லிங்க்டின்ல ஒரே ஒரு அக்கௌண்ட் இருக்குது, அதுவும் 0 ஃபாலோவர்ஸ் வித் 0 கனெக்ஷன்ஸ் அந்த இடத்துல. ஓகே, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல இருந்துகிட்ருக்கு. ப்ளஸ் சரி ஓகேங்க, இப்போ ஏங்க அவங்க நல்லவங்க என்னங்க எவ்வளோ இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க, இந்த சொசைட்டியே கதறிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்துட்டு இந்த சூர்யாவா, ரவுடி பேபி சூர்யாவாகட்டும், திருச்சி சாதனாவாக இருக்கட்டும், திவ்யா, சிக்கந்தர், இந்த பிங்கி பாய் தேவையில்லாமல் அவங்க உள்ளே இழுத்து விட்டது. இது வரைக்கும் ஏன் தேவையில்லாமன்னு பார்க்கப்படுதுன்னா, நான் லீகல் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து பேசுகிறேன். udhaya sumathi அவங்க நிறைய சொல்லியிருந்தாங்க, 200 ஆடியோ, ஆன்லைன் பான் ஆப்ஸ் இருக்குது, வீடியோஸ் இருந்தது. அதில் வந்து udhaya sumathi அவங்க நியூடு இதெல்லாம் இருந்தது, ஒரு நைட்டுக்கு 1 லட்சம் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. பட் ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இது எல்லாத்தையுமே மறுத்து கமிஷன் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க மதுரையில். கொடுத்துட்டு வெளியே ப்ரெஸ் மீட்டும் அவங்க கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே எதுவுமே கிடையாது, இதெல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவங்க எவிடன்ஸ் காட்டட்டும், ஓகே நான் ஒத்துக்கிறேன். இல்லை அப்படின்னா அவங்க பொது வழியில் மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க மேலே கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கப்படும் அவங்க அதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. மொத்தம் யாருமே இதுக்கு பதில் சொல்லாமல் மௌனம் காத்துட்டே வந்தாங்க. ஓகே, இதெல்லாம் தாண்டி நமக்கு ஒரு நியூஸ் வந்தது. இந்த மாதிரி சித்ரா, திவ்யா, அரவிந்த், கார்த்தி 4 பேரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணப்பட்டது வந்துட்டு போக்சோ மற்றும் ஒரு 6 பிரிவுகளின் கீழே அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்தது. அது எப்படின்னா லைக் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. சைல்டு வெல்ஃபேர் ஆஃபீஸர் மீனாட்சி அவர்கள் தலைமையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீசார் சேர்ந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. ஏன்னா அதில் சிறார்களும் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க, அதாவது கே செக்ஸில் இன்வால்வ் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்க அந்த இடத்துல ரெக்கவரி பண்ணி இந்த விஷயம் நடந்தது. ஃபர்ஸ்ட் ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது, அந்த அரெஸ்ட் ஆன சித்ரா வந்துட்டு திவ்யாவோட வேற ஃப்ரெண்டுலாம் சொல்கிறாங்க அப்படின்னு. கிடையவே கிடையாது, அரெஸ்ட் ஆனது இந்த சித்ரா. இப்போ எல்லாருமே யோசிக்கலாம், என்னங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே அரெஸ்ட் பண்ணுறாங்க, என்னங்க நியாயம் இது அப்படியெல்லாம் யோசிக்கலாம்.
பட் அதுக்கும் நான் வரேன், ஒரு பக்கம் அது இருக்கட்டும். சரி, அடுத்தது அப்புறம் கனெக்ட் பண்ணுறேன் நான். சரி, யாரு தாங்க இந்த திவ்யா அப்படின்னு அடுத்தது போவோம். அவங்க பின்னாடியும் லீகல் ஹிஸ்ட்ரி இருக்குது. யாருன்னு பார்த்தோன்னா, அப்போ டிக்டாக் இருந்த டைம், டிக்டாக்லேருந்து தான் மொத்த இந்த கும்பலும் யூடியூபுக்கு வந்தது. ஓகே, வரும்போது நாகலாபுரம் சுகந்தி அப்படிங்கிற பர்சனும் அவங்களுக்கு வந்துட்டு அப்போது பார்த்தோன்னா 34 வயசு, அவங்களும் இந்த தஞ்சாவூர் மருங்குளம் திவ்யா இவங்களுக்கும் ஒரு தொழில் போட்டி நடந்தது. கேவலமான தொழில் போட்டி. என்னென்னா தொழில் போட்டி, நீ ஏன் வந்து அதிகமாக எக்ஸ்போஸ் பண்ணுறியா, நான் அதிகமாக எக்ஸ்போஸ் பண்ணுறேன், நீ அதிகமாக கெட்ட வார்த்தை பேசுறியா, நான் அதிகமாக கெட்ட வார்த்தை பேசுகிறேன்னா, இது அப்படியே ஒரு கட்டத்துக்கு மேலே முத்தி போய் என்ன ஆச்சுன்னா, தேனி பழனியில் இருக்க செட்டிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு சுகந்தி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
இதுல தொழில் போட்டி வேற.
இந்த மாதிரி திவ்யா வந்துட்டு என்னை ரொம்ப அவதூறாக பேசுகிறாங்க, என் குடும்பத்தையே ரொம்ப தரைக்குறைவாக பேசுகிறாங்க, உங்க மேலே ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி. போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திவ்யா எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. அவங்க ஆல் அப்ஸ்கேண்டு. திவ்யா வந்து 16/12/2020 அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்போம், நடு ரோட்டில் உட்காந்துட்டு போலீஸ்லாம் என்ன தொட முடியுமா, என்னை வந்து அரெஸ்ட் பண்ண முடியுமா அப்படிலாம் பேசியிருப்பாங்க. அப்புறம் வந்து அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்து, நான் வந்து சுகந்தி பேரில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க. ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது எல்லாரும் கேட்பாங்க, யாரு தாமா நீ அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, என் பேர் இந்த மாதிரி திவ்யா, அடைமொழியோட ஜாதி பேரை வச்சு சொல்லுவாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அந்த இடத்துலனா, நான் ஒரு MSc microbiology முடிச்சிருக்கேன், ஒரு வாட்டர் பிளான்ட்டில் வந்து குவாலிட்டி அனலிஸ்ட்டாக இருக்கேன். ஓகே, நான் வந்து கார்த்தி தான் என்னோட இது. ஏன்னா அவங்க சொல்கிறது வந்து தேனி கார்த்தி, ஆரப்பாளையம் கார்த்தி, ஈரோடு கார்த்தி, இந்த மாதிரி கார்த்தி லிஸ்ட்டு பெருசாக போகும். இதெல்லாம் தாண்டி அவங்க என்ன சொல்லுவாங்க இந்த இடத்துல அப்படின்னா, என்னோட வளர்ச்சியை பார்க்காம இந்த மாதிரி என்னோட வளர்ச்சியை பொறுக்காமல், என்ன மண்ணாங்கட்டி வளர்ச்சியோ தெரியல, பொறுக்காமல் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி என்னை அரெஸ்ட் பண்ணாலும் என் மேலே போலீஸ் கை வச்சாலும் தமிழ்நாடு முழுக்க இருக்க என்னோட ஃபேன்ஸ், என்னோட தொண்டர்கள் எல்லாம் கொதிச்சு எழுந்துவாங்க அப்படியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. சொல்லிட்டு அகைன் அப்ஸ்கேண்ட் ஆனாங்க, பாண்டி, சென்னைன்னு மாறி மாறி. ஃபைனலாக போலீஸ் வந்து நாகப்பட்டினமில் வச்சு அரெஸ்ட் பண்ணி தேனியில் கூப்பிட்டுட்டு வந்து ஆபாசமாக பேசுகிற விஷயத்துலேயே ஆகட்டும், ஆபாசமாக அவங்கள சித்தரிக்கிற விஷயத்தில் சொசைட்டிக்கு அகேன்ஸ்டாக சீர்கேடு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி அவங்களும் உள்ளே போயிட்டு வெளில வந்தவங்க தான். இதுதான் திவ்யாவோட பேக்ட்ராப். சரி, ஓகே, அவங்க எப்படிங்க இல்லை சித்ரா உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னா, நம்ம ஒரு ப்ரைவேட் சேனல்ஸில் வந்து சில ஆடியோ நோட்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஓகே, திவ்யாவும் அதில் நிறைய நிறைய சேனல்ஸ்லலாம் பேசும்போது அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்லாம் அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது இப்போ சித்ரா சொன்னாங்க இல்லையா சில அலிகேஷன்ஸ், அது அனைத்தும் கண்டென்ட்டே, அதாவது சித்ராவால் ஏற்படுத்தப்பட்ட கண்டென்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சித்ரா தான் கார்த்திக் 1 லட்ச ரூபா காசு கொடுத்து இந்த மாதிரி திவ்யாவோட இந்த மாதிரி பசங்க க்ளோஸாக இருக்க மாதிரி வீடியோ எடுத்து எனக்கு கொடு, ஓகே அப்படின்னு கேட்டதாக சொல்லப்படுது. சரி, ஓகே, அந்த பசங்களோட நீ ஏன் க்ளோஸாக இருக்க, அந்த பசங்க அப்போ நிஜமாக உன்னால தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அது சொல்லவே எனக்கு வாய் கூசுது, உடலின் பெண்களுடைய கண்ட பாகங்களில் வந்து தடவுற மாதிரி அந்த வீடியோக்குள்ளே இருந்ததாக சொல்லப்படுது. ஓகே, நீ அப்போ தெரிஞ்சு தானே அலோவ் பண்ண அப்படின்னு கேட்கும்போது, அப்போ அந்த பசங்க பாவம் தானே, அண்டர் 18 இல்லீகலாக பண்ணுறது தப்பு தானே பசங்களை வச்சு அப்படின்னும் போது, அந்த பசங்களும் காசு வாங்கிட்டு தான் நடிக்க வந்தாங்க. இதில் திவ்யா, ஆமாம், இதெல்லாம் சொல்கிறது திவ்யா.
இதையெல்லாம் சொல்றது திவ்யா. சரி, யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி செய்ய சொன்னா இந்த மாதிரி செய்யறதும் தவறு தானே. திவ்யாவும் அந்த
அதுதான் சொல்ல வந்தேன் நான். 12 18 வயசு கீழே காசு வாங்கிட்டு தான் வந்தாங்க. நம்ம நீ 18 வயசு கீழே இருக்க பசங்களை என்ன இருந்தாலும் நீ ஒரு செக்ஷுவல் இதுக்கு இன்வால்வ் பண்ணுறது தப்பு தான். அது வந்து டிராஃபிக்கிங்கில் வரும், குழந்தைங்களை வந்து செக்ஷுவல் விஷயத்துக்காக ஈடுபடுத்துகிற ஒரு விஷயத்தில் வரும், இம்மாரல் டிராஃபிக்கிங், ஹியூமன் டிராஃபிக்கிங்கில் வரும் அந்த விஷயம் தப்பு. ஓகே, ரெண்டாவது சொசைட்டிக்கு அகேன்ஸ்டாக இவ்வளோ சீர்கேடான விஷயம் பண்ணுற, நீ பண்ணுறது தப்பு தானேன்னு கேட்கும்போது, அவங்க ஸ்டார்டிங்லேருந்து இப்போ அரெஸ்ட் ஆன வரைக்கும் அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் என்ன தப்பு பண்ணேன், என்னை சித்ரா வேணும்னே என்னை மாட்டி விட்டுட்டா, என்னை வந்து சுகந்தி வேணும்னே மாட்டி விட்டுட்டா அவங்க அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா பெட்டு படத்தில் நடிக்கிறவங்களாம் நீங்கள் ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? நான் ஒரு ஆக்டர், காசு கொடுத்தா கண்டென்ட்டுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படிங்கிறது. சரி கார்த்தி ஓகே, முதல் மனைவி இருக்கும் போது ரெண்டாவதாக நீ வந்து உண்மையாக கூட கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்கிற, அது இல்லீகல் தானே அப்படின்னு கேட்குறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அந்த இடத்துலனா, கார்த்தி அவங்களையும் ஒரு மாதிரி தவறாக பேசியிருப்பாங்க. கார்த்திகோட மனைவிக்கு வந்து பணம் தான் தேவை, குழந்தைங்களை வளர்க்கணும், அதனால பணத்துக்காக என்கிட்ட அனுப்பிட்டான் அப்படிங்கிற மாதிரியும் அந்த இடத்துல பேசியிருப்பாங்க. அதையும் தாண்டி இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் ரீசெண்டாக அவங்க கண்டென்ட்டில் வந்துட்டு இருந்தது. அந்த வீடு வந்து ஜஸ்ட் இந்த கண்டென்ட்டுக்காகவே எடுக்கப்பட்ட வீடு. அந்த கார்த்தியோட வீடு ஈரோடுனும் இவங்க தஞ்சாவூர்னும் சொல்லப்படுது ஒன்று. அதுவும் எல்லாமே செட்டப் பண்ணது சித்ரா தான் அப்படின்னு ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நான் எங்களை வந்து சித்ரா கேரளாக்கெல்லாம் எல்லாம் செலவு பண்ணி கூட்டிகிட்டு போய் ரூமெல்லாம் போட்டு கொடுத்து எங்களை கண்டென்ட்டும் எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. சரி இது எல்லாமே ஓகே, இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் சித்ராக்கு எதுக்கு வந்தது அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ரீசெண்ட் டைமில் நான் உஷாராயிட்டேன், எனக்கு ஒரு பிளான் தெரிஞ்சுது. என்ன பிளான் தெரிஞ்சுது அப்படின்னா, சித்ரா வந்து என்ன இந்த மாதிரி செக்ஷுவல் ரிலேட்டட் ஒரு விஷயம் கண்டென்ட் பண்ண வச்சுட்டு போலீஸை வர வச்சு என்னை பிடிச்சி கொடுத்து எஃப்ஐஆர் போடுறதா தெரிய வந்தது, அதில் நான் உஷாராயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி எதுக்கு சித்ரா அதை பண்ணணும் அப்படின்னா, இல்லை சூர்யா மேலேயும் சிக்கந்தர் மேலேயும் வந்துட்டு தவறாக வந்துட்டு இது பண்ண சொன்னாங்க, கொலை மிரட்டல் எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க. அது நான் முடியாதுன்னு சொன்னதுனால இந்த வீடியோஸ் எடுத்து வச்சுட்டு என்னை மிரட்டி எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளுறேன்னு சொன்னாங்க. அதை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒன்று. ரெண்டாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி அப்போ அந்த வீடியோவில் இருந்ததெல்லாம் நீ தானே அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் நான் தானே ஒத்துக்கிறாங்க. ஒத்துட்டு அப்போ அந்த ஃபோனில் அந்த வீடியோஸ் எல்லாம் இருக்கான்னு கேட்டால், ஏன்னா அது சித்ரா ஒன்று சொல்லியிருப்பாங்க, திவ்யாவோட ஃபோனை நான் பிடுங்கிட்டு வந்துட்டேன்ற மாதிரி ஒன்று சொல்லியிருப்பாங்க. அவங்க அதுக்கு சொல்கிறாங்க, வீடியோவில் ஆமாம் நடித்தது எல்லாமே நான் தான், அதே வீடியோ என் ஃபோனில் வச்சுக்கிறதுக்கு நான் என்ன அந்த அளவுக்கு முட்டாளான்னு கேட்டிருப்பாங்க அங்கே திவ்யா. எவ்வளோ கேவலமான ஸ்மார்ட்னஸ் இது ஆக்சுவலி. அதையும் தாண்டி அவங்க ஒன்று சொல்லுவாங்க, எங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பிளான் கூட இருந்துச்சு அப்படின்னு. என்னங்க பிஸ்னஸ் பிளான் இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்டோன்னா அந்த இடத்துல, இல்லை இந்த மாதிரி பான் வீடியோஸ் அது இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் இதெல்லாம் போனால் காசு சம்பாதிக்க முடியல, க்ரோமில் நாங்கள் தனியாகவே ஒரு பான் வெப்சைட் ஆரம்பித்து அதில் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணோம்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரி நீ பண்ணது இவ்வளவும் தப்பு, எல்லாமே இல்லீகல், உனக்கு அது தெரியுதா தெரியலையான்னு கேட்கும்போது, நான் என்ன தப்பு பண்ணேன், என்னை கண்டென்ட்டுக்காக கூட்டு போனவங்க எல்லாருமே நீ பண்ணுறது தப்பு இல்லைன்னு தான் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எதுவுமே தப்பு பண்ணல, காசு கொடுக்குறாங்க, ஆக்டராக நான் நடிச்சு கொடுக்குறேன், ஓகே காசுக்காக நான் பண்ணுறேன், எனக்கு தேவை காசு அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஸோ இதன் விளைவாக இவங்க சொன்ன எல்லா விஷயமும் தான் சித்ரா தான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்து தான் சித்ராவை வந்து உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அவங்க இன்னொன்று அதில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா சித்ராவை A1ஆகவும் கார்த்தி A2ஆகவும் என்ன A3ஆகவும் ஆகாஷ் A4ஆகவும் சேருங்க அப்படின்னு சொல்லி. சரி என்னங்க பிக்சர்லேயே வராத ஒரு பேர் ஆகாஷாக இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த திவ்யா கூட எல்லா விஷயத்துலையும் இன்வால்வ்டாக இருந்தது ஆகாஷ்ன்னு சொல்லப்படுது இங்கே ஒன்று. ரெண்டாவது அவங்க இன்னொரு கேவலமான விஷயத்த பண்ணுறது எல்லாமே சொசைட்டிக்கு கேவலமான விஷயம் தான். அவங்க அந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. எப்பவுமே நாங்கள் செக்ஷுவல் விஷயம் இது பண்ணால் கார்த்தி, ஆகாஷ், நான் 3 பேரும் ஒன்றா தான் அந்த இடத்துல இது பண்ணுவோம், அப்படி பண்ணால் தான் கார்த்திக்கு பிடிக்கும் அவனுக்கு பிடிக்குன்ற மாதிரி கேவலமான விஷயத்தை இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நீ எதுக்கு பண்ணுறேன்னா காசுக்காக பண்ணுறேன்.
ஒன்று. ரெண்டாவது, எனக்கு இந்த இடத்துல என்னன்னா முதல்ல ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா சித்ரா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னை வளர்ந்து வரும் சோஷியல் ஆக்டிவிஸ்ட்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி இருக்கவங்க என்ன பண்ணணும், நீ சோஷியல் காஸ்க்காக இவங்க வந்து சமூக சீர்கேடான விஷயம் பண்ணுறாங்க, கண்டென்ட் கல்யாணம் பண்ணி சமூகத்தை சீரழிக்கிறாங்க அப்படின்னு இல்லை நீங்கள் உள்ளே போயிருக்கணும். ஆனால் நீங்கள் எப்படின்னு உள்ளே போனீங்க? என்னோட 2 லட்ச ரூபா பணத்தை, என் சேனலுக்கு வர வேண்டிய பணத்தை ஹேக் பண்ணி திவ்யா எடுத்துட்டாங்கன்னு தானே உள்ளே போறீங்க. அப்போ அது உங்களோட பர்சனல் விஷயம் தானே. அதுலேயே நம்ம எல்லாருக்கும் ஒரு பொறி தட்டிடுச்சு தானே அங்கே. அப்புறம் தான் தெரிய வருது இது இந்த மாதிரி சித்ரா ஒரு பெரிய விஷயம் ஒன்று. ரெண்டாவது, இன்னும் நிறைய விஷயங்கள் சித்ரா மேலே இருக்குது அப்படிங்கிறதும் சொல்லப்படுது இந்த இடத்துல. இது எல்லாமே நமக்கு எப்போ அப்படின்னா போக போக அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷனில் தான் நமக்கு தெரிய வரும். இப்போ அவங்கள ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து ஸ்டேஷனில் இது பண்ணி அவங்கள ஜெயிலையும் இப்போ அடைச்சாச்சு.
இந்த கேசஸ்லாம் பார்க்கும்பொழுது இப்போ சோஷியல் மீடியா, யூடியூப் இதில் வந்து இந்த மாதிரி ஒஃபென்சிவ் கண்டென்ட் போஸ்ட் பண்ணுறது, சிறார்களை வச்சு கண்டென்ட் போஸ்ட் பண்ணுறது, அதாவது ஒஃபென்சிவ் கண்டென்ட் போஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் சட்டம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதுக்கு ஆல்ரெடி சட்டங்கள் இருக்குது, ஓகேங்களா? சிறார் வச்சு இது பண்ணி இப்போ அதெல்லாம் அவங்க மாட்டிக்கிட்டாங்க போக்சோல இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இதில் ஒரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, யூடியூப் இப்போ சொல்கிறாங்க இதில், இப்போ இதில் நிறைய பேர் யூடியூப் வந்து பேன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டு கண்டிப்பாக எஸ், இந்த மாதிரி ஒரு பேன் விஷயம் வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஸ்ட்ரிக்டாக படணும். ஏன்னா நம்ம சும்மா ஏதோ ஒரு கண்டென்ட், ஏதோ ஒரு மெசேஜ் அதில் கமெண்ட் வந்திருந்தாலே நம்ம போயிட்டு ரிப்போர்ட் கொடுத்து நம்ம பண்ணலாம். அது ரிவ்யூ பண்ணப்பட்டு அது தேவை இல்லை, நம்ம சொல்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது ஹார்மிங்கா, புல்லிங்கா, செக்ஷுவல் இதுவா, ஸ்பாமான்றதை வச்சு அது ரிமூவ் பண்ணப்படும், ஓகேங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, அங்கே என்ன திவ்யா திரும்ப திரும்ப சொல்கிறாங்கன்னா காசுக்காக காசுக்காகன்னு சொல்கிறாங்க. நம்ம மக்களே யோசிச்சு பாருங்க, நம்ம மக்கள் கண்டிப்பாக இதில் திருந்தணும். நீங்கள் ரொம்ப நல்லா அவங்களுக்கு அறிவுபூர்வமாக ஒரு நல்லதை கொண்டு போய் சேர்க்குற ஒரு கண்டென்ட்டை போடுங்க, என்ன ரீச் இருக்குன்னு பாருங்க. அதை தாண்டி இந்த வீடியோக்கு என்ன ரீச் இருக்குன்னு பாருங்க. போட்டுட்டு கீழே கமெண்ட் பார்க்க வந்த கமெண்ட் அள்ளி தெரிகிற விஷயங்கள் ஆகட்டும். ஸோ நம்ம மக்கள் தானே இந்த இடத்துல மாறணும். அவங்க சொல்கிறது காசு என்னோட மெயின், மக்கள் இதுலேருந்து எனக்கு காசு கொடுக்குறாங்க. அந்த மக்களே இது எல்லாத்தையும் திருந்தி காசு கொடுக்குறத நிறுத்திட்டா அவங்க இதுக்குள்ளே வருவாங்களா? கண்டிப்பாக வரப்போகிறது இல்லை. ஸோ ஒரு பக்கம் லா இருக்குது, லீகல் சிஸ்டம் இருக்குது, அவங்களை தண்டிக்கிறது இருக்குது, எல்லாமே தண்டனைகள் கிடைக்க தான் போகுது. அட் the other end மக்களும் இங்கே மாறினா மட்டும்தான் இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே நம்ம மாற்ற முடியும்.
இல்லை, இப்போ லீகல் சிஸ்டம்லாம் இருக்குன்னா இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வெளிவர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறதுக்கு இல்லை, வெளி வந்ததுக்கப்புறம் நிறைய கமெண்ட்ஸ் பிச்சுக்குது, அள்ளுது அப்படின்லாம் இவங்க சொல்கிறாங்க. அதனால அது மேலும் மேலும் செய்கிறாங்க. ஒரு சென்ட்ரலைஸ்ட் பாடி இருந்து இந்தந்த கண்டென்ட்ஸ் தான் யூடியூப்ல வரணும் அப்படின்ற மாதிரி இருந்து அது ரொம்ப கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். அது வந்து அதுக்கும் சில மாற்று கருத்துக்கள் இருக்குது. பட் அட்லீஸ்ட் இந்த மாதிரி தவறுகளை தடுக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு பாடி வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் அதுதான் சொன்னேன், rules and regulations have to be strict. அதுதான் நான் சொன்னேன். மேபி இதுக்கப்புறம் அது மாறலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வருமோ ஒரு வேளை இதை அப்லோட் பண்ண முடியாமல் போகலாம், இந்த மாதிரி அக்கௌண்ட் கிரியேட் பண்ண முடியாமல் போகலாம். ஸோ செஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் அப்புறம் இதெல்லாம் தண்டனைகள், ஓகே, இதெல்லாம் அலோவ் பண்ண முடியாத அளவுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கண்டிப்பாக இந்த மாதிரி சிவியரான விஷயங்கள் வெளியே வர வர அதுவும் கண்டிப்பாக மாற்றப்படலாம்.
மிக்க நன்றி மேடம். திவ்யா சித்ரா மேட்டரில் உள்ள உண்மை விவரங்களையும் அவங்களுக்கு பின்னால் இருந்த பின்னணியும் மக்களுக்கு பயனுள்ள விதத்தில் ரொம்ப ஷார்ட்டாக கிறிஸ்பாக சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி.